வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கனி அக்கா வந்து டேரெக்டாக Ramya கிட்ட நீ கேட்குறதெல்லாம் உடனே கிடைக்காது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ என்ன நடந்தது காலையிலே தீபாவளி அன்னைக்கு அப்படின்றத டீட்டெயிலாக பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ Ramya வந்து பார்த்திங்க அப்படின்னா தீபாவளி அன்னைக்கு காலையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்களோட விருப்பத்தை வந்து சொல்கிறாங்க. இந்த வாரம் ஃபுல்லாக இங்கே சூப்பர் டீலக்ஸில் இருந்து நல்லா வர்றதெல்லாம் சாப்பிட்டுட்டு அடுத்த வாரம் நான் இங்கே வரேன்க்கா அப்படின்ற மாதிரி கனியக்கா கிட்ட வந்து சொல்கிறாங்க. நான் வந்துட்ட உடனே எனக்கு வந்து இந்த மாதிரி இந்த விஷயங்கள்லாம் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி ஒவ்வொன்றா சொல்கிறாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு வந்து குக்கிங் பண்ணணுமா இல்லைன்னா பாத்ரூம் க்ளீன் பண்ணுற அந்த பர்டிகுலர் ஒர்க் வந்து கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து Ramya வந்து டிமாண்ட் வைக்கிறாங்க கனியக்கா கிட்ட. ஸோ ஏன் அப்படி சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா, லைக் அவங்களுக்கு Ramyaக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா லைக் இதில் பேக்கில் வந்து பெயின் இருக்குது அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. அதனால் என்னால் கூட்டெல்லாம் முடியாதுக்கா அப்படின்ற மாதிரி இவங்களே தேவையில்லாமல் வாய விடுறாங்க. அதே மாதிரி நான் இந்த வாரமும் வந்து சூப்பர் டீலக்ஸ் வீட்டுக்குள்ளே தான் இருப்பேன் அப்படின்றதையும் வந்து பதிவு பண்ணுறாங்க. ஸோ இது அவங்களே அவங்களுக்கு சூனி வச்சுக்கிற ஒரு டைலாக் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இன்னும் வந்து இந்த வாரம் வந்து தொடங்கலை அப்படின்றப்ப ஒவ்வொரு வாரத்தோட ஸ்டார்டிங்கில் ஸ்வாப் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ இவங்க இந்த மாதிரி வாயை விட்டாங்க அப்படின்னா, அதுவும் வந்து கிச்சன் ஏரியாவில் வந்து எல்லார்ட்டையும் வந்து சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக எல்லாரும் இதை கேட்டுட்டு இருப்பாங்க. இன்கேஸ் ஸ்வாப்பில் இவங்க யார் எலிஜிபிள் இல்லை ஃப்ரம் சூப்பர் டீலக்ஸ் டீமில் அப்படின்றத சூஸ் பண்ண சொன்னாங்க அப்படின்னா எல்லாம் அப்பட்டமாக Ramyaவை சூஸ் பண்ணுறாங்க. இந்த காரணத்தை சொல்லி அவங்களே வந்து டிசைட் பண்ணிக்கிறாங்க, நான் 3 வாரம் இங்கே தான் இருப்பேன் அப்படின்ற மாதிரி. ஆனால் இதை வந்து இவங்க ஃபஸ்ட் டைம் சொல்லல, இது ஆல்ரெடி வந்து பார்த்திங்க அப்படின்னா சூப்பர் டீலக்ஸ் வீட்டுக்குள்ளேயே வந்து எனக்கு தெரிஞ்ச பார்வை யார்ட்டையும் வந்து சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நான் 3 வாரம் இங்கே இருந்துட்டு அதுக்கப்புறம் அங்கே போகிறேன், இங்கே ஜாலியாக இருந்துட்டு அங்கே போகிறேன் அப்படின்ற மாதிரி அவங்களே வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து பேக் பெயின் இருக்குது, அதனால் நான் கூட்ட முடியாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பாத்ரூம் க்ளீனிங் இல்லைனா சமைக்க விட்ருங்க என்ன அப்படின்ற மாதிரி கனியக்கா கிட்ட சொன்னோன்னே, நீ அதெல்லாம் சொல்லக்கூடாது, இன்கேஸ் நீ அடுத்த வாரம் வந்த அப்படின்னா அப்போது யார் தலை இருக்காங்களோ அவங்க தான் டிசைட் பண்ணுமே தவிர்த்து நீ எதுவும் டிசைட் பண்ண முடியாது அப்படின்றத வந்து தெளிவாக வந்து கனியக்கா வந்து Ramya கிட்ட கன்வே பண்ணிடுறாங்க. ஸோ இந்த மாதிரி காலையிலே நிறைய கான்வர்சேஷன் வந்து போயிட்டுருக்கு. அந்த பர்டிகுலர் அப்டேட்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.